ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? தாறுமாறாக இருந்துச்சுங்க. நம்ம விஜய் வந்து அப்படியே வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே தூங்கி ஏஞ்சிக்கிறாருங்க. ஏஞ்சி பார்த்தோன்னே என்னடா காலையில் 8 மணி ஆகிட்டு இருக்கு, ஐயோ காவேரி வேறு வீட்டுக்கு போகலான்னா என்னை கத்த போகிறான்ட்டு உடனே ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிக்கின்னு உடனே ஃபோனை தேடுவாருங்க. சார்ஜ் போட்டு அப்படியே இருந்துட்டு உடனே அந்த ஃபோனை எடுத்து பார்ப்பாருங்க. பார்த்தா நம்ம காவேரி எப்படியுமே வந்து ஒரு 20-25 மிஸ் கால் பண்ணியிருக்கோம். ஐயோ என்னடா காவேரி இவ்வளோ ஃபோன் பண்ணியிருக்கு, இதை நான் கண்டுக்கவே இல்லையே, ஏற்கனவே அவள் ரொம்ப கடுப்பில் இருக்கிறா, இன்னும் இந்த ஃபோனை வேறு எடுக்கலை, அவள் என் மேலே என்ன கடுப்பில் இருக்க போகிறாளோ, சரி விடு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நம்ம பேசுனா நம்ம காவேரி போய் நம்ம பேச்சுக்கு கேட்காத இருக்க மாட்டு. இவர் ரொம்ப அசால்ட்டாக வந்து உடனே வந்து ரெடி ஆகிட்டு அப்படியே கிளம்பலான்னு வர டைமில் வந்து காவேரி வந்து மெசேஜ் போட்டதை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்பாரு. ப்ளீஸ் என் ஃபோனை எடுத்து லைனுக்கு வாங்கலைன்னும் போது அப்புறம் வந்து விஜய்க்கு வந்து டவுட் வருது, என்ன இவ்வளோ ஃபோனும் பண்ணிவிட்டு மெசேஜும் வேறு போட்டுருக்குறா, ஏதாவது சம்திங் ராங்கா, ச்சே ச்சே ஏதோ அந்த மாதிரிலாம் ஆயிருக்காருன்ட்டு விஜயே வந்து அப்படியே யோசிக்கிறாருங்க.